பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூற்றி ஏழு ஒன்று. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாதுகாத்து பராமரித்து எங்களை கண்காணித்து உமது பாதையில் தகப்பனே எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு இரவு முழுவதும் தகப்பனே நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்த அப்பா, நீரே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்த தகப்பனே, எல்லா ஆபத்துகளிலும் எங்களை காத்து தகப்பனே இந்த புதிய நாளை நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரே நீர் உருவாக்கி தகப்பனே ஆண்டவரே இந்த உலகத்திற்கு நீர் கொண்டு வந்து தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் ஒரு அமர்ந்து உம்மை பற்றி சிந்திப்பதற்கும் உம்மை பற்றி பேசுவதற்கும் உம்மை பற்றி ஆண்டவரை போதிப்பதற்கும் அப்பா உம்மை நாங்கள் வழிபடுவதற்கும் அப்பா உம்முடைய அருமைகளை சொல்வதற்கும் தகப்பனே உமது அற்புதங்களை எடுத்துரைப்பதற்கும் நீர் எங்களுக்கு அப்பா இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு வழியுமாக இருந்து அப்பா எல்லா காலங்களிலும் நீரே எங்களுக்கு துணையாக இருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய இன்பங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள், எங்களுடைய மனக்கசப்புகள் வேளா எல்லாவற்றிலும் தகப்பனே நீர் எங்களோடு பங்கெடுப்பதற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தூக்கி விடுகின்ற எங்கள் அன்பு நேசரப்பா. அப்பா, மனிதர்கள் எங்களை விட்டு கைவிட்டு போகலாம் தகப்பனே, மனிதர்கள் எங்களை ஆண்டவரே புறம்பே தள்ளலாம், மனிதர்கள் எங்களை ஏமாற்றலாம் தகப்பனே. ஆனால் தகப்பனே நீர் எங்களை ஏமாற்றுவதில்லை தகப்பனே. நீர் எங்களுக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறீர். அப்படியாக இயேசுவே எங்களை முழுவதையாக உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் சன்னிதானத்தில் நாங்கள் தகப்பனே வர நாங்கள் என்ன பாக்கியம் செய்தோம் தகப்பனே. அப்பா இயேசுவே, எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே என் தேவனோடு நாங்கள் இருக்க முடியாதா என்று ஏங்கி தவிக்கின்றார்கள். ஆனால் தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீர் தகப்பனே. அந்த வாய்ப்புக்காக தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களையே முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் தகப்பனே. அப்பா, எங்களிடத்தில் எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா தேவையற்ற தேவையில்லாத உமக்கு பிரியமில்லாத காரியங்களை தகப்பனே எங்களிடத்திலிருந்து வேரோடு பிடுங்கி போட்டுவீராக அப்பா. எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா வெறுப்பு, கசப்பு ஆண்டவரே இயேசுவே மன்னிக்க முடியாத தன்மை இன்னும் ஆண்டவரே என்னவென்றால் தகப்பனே எல்லாவற்றையும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் விட்டு கொடுப்பதற்கு என் தேவனை முழுமையாக நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு நீரே எங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் செய்வீராக அப்பா. படிக்கும் குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே பெரியவர்களை, முதியவர்களை தகப்பனே, வாலிப பிள்ளைகளை, பெற்றோர்களை அப்பா எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. குறிப்பாக நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. மனநிலையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அப்பா இயேசுவே, கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் ஆண்டவரே இயேசுவே, யாரும் இல்லாதவர்கள் ஆண்டவரே, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து கொள்வீராக தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே உம்முடைய அன்பு ஒன்றே சிறந்தது தகப்பனே. ஆண்டவரே உன்னுடைய அன்புக்கு எதிராக ஆண்டவரே உம்முடைய அன்புக்கு ஆண்டவரே ஈடாக எதுவுமே வர முடியாது தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்முடைய நாங்கள் அன்பையும் நிரந்தரமாக பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு ஆண்டவரே உமது அற்புதங்களை நடத்துவீராக. அப்படியாக இயேசுவே நாங்கள் வேதத்தை படிக்கும்படியாக ஆண்டவரே, வேதத்தில் உண்மையான நாங்களை கற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே ஒரு நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. ஒரு எங்களை முழுமையாக நாங்களே தகப்பனே ஆண்டவரே வேதத்தில் உள்ளதை நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான உமது அறிவையும் ஞானத்தையும் ஆண்டவரே உமது பலத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் எங்கள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆற்றலும் ஆவியும் முழு திடனுமாக இருந்து இந்த நாளை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் உமது பா உம்முடைய திட்டத்தின்படி நாங்கள் செயல்படுவதற்கு நீரே எங்களுக்கு பாக்கியம் செய்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்களுடைய எல்லா காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்தி கொடுத்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.